நரபான தண்ணி போலே நிழலாடும் சாமி தேகம், கொரவான தண்ணி போல எங்கட்டா கட்டழகா இப்போ குலுங்கி சிவந்ததென்ன எங்குங்கும பொட்டழகா. அவர் வருவாரோ வரமாட்டாரோ அட மோட்டார் வண்டியிலே, தருவாரோ தரமாட்டாரோ அந்த தங்க கையினாலே. அவரு முன்னாலே நான் பின்னாலே கடக்கண்ணாலே, மல்லிகைப்பூ கை மேலே அண்ணன் ஒன்று சொன்னாவோ. ஆகாச வீட்டை கட்டி அவர் போன தேசம் என்ன, வீட்டை வீட்டை பார்த்து கெட்டுமே கட்டா கட்டழகா, நாங்க வேதனையும் கொள்ளூரமே எங்குங்கும பொட்டழகா. அவர் வருவாரோ வரமாட்டாரோ அட மோட்டார் வண்டியிலே, தருவாரோ தரமாட்டாரோ அட தங்க கையினாலே.